புகழும் புகழ்ச்சியும் ஏகஇறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவருடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்டு நமக்கெல்லாம் முன்மாதிரியாக வாழ்ந்து சென்ற ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் அப்படியே பின்பற்றி தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி பெண்மணிகள் மீதும், இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்தை தங்களுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்ட அத்துணை நன்மங்கள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் ஆகட்டுமாக. எனவே இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் இறைவன் மீது விதியாக்கின்ற jummah என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக அவருடைய இறைவனத்தில் ஒன்று கூடியுள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான கூலியை இறைவன் பரிபூர்ணமாக வழங்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் எல்லாருடையார்களே, மனிதர்களாகிய நம்மை இந்த உலகத்தில் இறைவன் படைத்துவிட்டு நமக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நம்மை சுற்றி இறைவன் படைத்திருக்கின்றான். நம்மால் கணக்கிட முடியாத அளவிற்கு ஏராளமான அருட்கொடைகளை படைத்திருப்பதாக தனது திருக்குர்ஆனில் நம்மோடு இறைவன் பேசுகின்றான். அப்படி படைத்த இறைவன் இந்த உலகத்திற்கென்று ஒரு சில யதார்த்தங்களை வைத்திருக்கின்றான். நமக்கு அனைத்து வசதிகளையும் கொடுத்த இறைவன் இந்த உலகத்திற்கென்று ஒரு சில நியதிகள், யதார்த்தங்கள், அந்த யதார்த்தங்களை தாண்டி எந்த ஒரு மனிதனாலும் அவருடைய வாழ்க்கையில் பயணிக்க முடியாது. எந்த பகுதியை சார்ந்த மக்களாக இருந்தாலும் மனிதனாக பிறந்து விட்டால் இந்த யதார்த்தத்திற்குள், இந்த நியதிற்குள் அவர்கள் வந்து விடுவார்கள். இறைவனை ஏற்றுக்கொண்டாலும் சரி, இறைவனை மறுத்தாலும் சரி, அல்லது இறைவனே இல்லை என்று சொன்னாலும் சரி, சிலை வணக்கம் செய்தாலும் சரி, எப்படிப்பட்ட பகுதியில எப்படிப்பட்ட கொள்கையை பின்பற்றக்கூடிய மக்களாக இருந்தாலும் இந்த யதார்த்தத்திற்குள் வந்து விடுவார்கள். அந்த யதார்த்தம் ஒவ்வொரு சிலருக்கும் மாறுபடும். அப்படி என்ன யதார்த்தம், என்ன நியதி? பசி, தூக்கம், துக்கம், கவலை, கோபம், அன்பு, ஆசை, இதெல்லாம் இறைவன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு கொடுத்த யதார்த்தமாக இருக்கிறது. அந்த வரிசையில் ஒன்றுதான் சோதனை. அப்படிப்பட்ட யதார்த்தங்கள் ஒன்றுதான் சிரமப்படுவது, சிக்கல்கள் சிக்கிக் கொள்வது, நெருக்கடிக்குள்ளாவது. இதையெல்லாம் இறைவன் இந்த மனித வாழ்க்கைக்கு ஒரு நியதியாக யதார்த்தமாக வைத்திருக்கின்றான். அதைத்தான் தன்னுடைய திருக்குர்ஆனில் மிக தெளிவாக பேசுகின்றான், மிக தெளிவாக பேசுகின்றான். வல நபுலுவன்னக்கும் வல நபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் கௌஃபி வல் ஜூ' வ நக்ஸின் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வ பஷ்ஷிரிஸ் சாபிரீன். இந்த மனித வாழ்க்கையோட யதார்த்தம் என்ன? சோதிக்கப்படுவோம், கஷ்டப்படுத்தப்படுவோம். அல்லாஹ் அதைத்தான் பேசுகின்றான். உங்களை நாம் சிரமப்படுத்துவோம், உங்களுக்கு கஷ்டங்களை கொடுப்போம், பசியை கொடுத்து சோதிப்போம். பார்ப்போம், எத்தனையோ மக்கள் அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிக்குமா அல்லாஹ் தான் தெரியும். எத்தனையோ மக்கள் உண்பதற்கு உணவு இல்லாமல் பல நேரங்களில் பட்டினியாக, இன்னும் பட்டினியின் காரணமாக உயிரை விடும் அளவுக்கு பசியில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த உலகத்தில்.
இன்னும் பலர் பயத்திலேயே தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிறார்கள். ஏதாவது ஒரு அச்சம், கடன் வாங்கி இருப்பார்கள், அந்த கடன் கொடுத்திருப்பார்கள், ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து பயந்து கொண்டே இருப்பார்கள். பொருளாதாரத்திலே நஷ்டம், இந்த உலகம் எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறது, எந்த பொருளாதாரத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் நாம் ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்துவோம், அந்த நஷ்டத்தை கொடுத்து அவர்களை நாம் சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். அதோடு சொல்கின்றான், உயிர்களை எடுத்து நாம் சோதிப்போம். நம்முடைய உயிரை எடுக்க அல்ல, நாம் நேசிக்கக்கூடியவர்களை உயிரை எடுத்து நம்மை சோதிப்பான். நம்முடைய பெற்றோர்களுடைய பிரிவாக இருக்கலாம், நம்முடைய துணையுடைய பிரிவாக இருக்கலாம், நம்முடைய உடன் பிறந்தவர்களுடைய மரணமாக இருக்கலாம், நம்முடைய குழந்தைகளுடைய மரணமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட மரணங்களை எல்லாம் கொடுத்து அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை என்னுடைய அடியானுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக இது போன்ற சோதனைகள் எல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்துக் கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட சோதனைகளை அடையும் பொழுது, அப்படிப்பட்ட சிரமங்களை நாம் நேரிடும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் தோன்றும், ஏன் என்னை மட்டும் இறைவன் சோதிக்க வேண்டும்? அதுவும் குறிப்பாக இஸ்லாமியர்களை சிரமப்படுத்தும் பொழுது பொதுவாக எழக்கூடிய ஒரு எண்ணம், மனிதன் என்ற அடிப்படையில் நான் இறைவனை வணங்குகின்றேன், அவருடைய தூதர் ஈமான் கொண்டுள்ளேன், மறுமையை நம்பிக்கை கொண்டுள்ளேன், திருக்குர்ஆனை ஓதுகின்றேன், நபிமொழியை பின்பற்றுகின்றேன், மறுமையை ஏற்றுவிக்கின்றேன், என்னுடைய வாழ்நாளில் முடிந்த அளவுக்கு நன்மை தீமையை செய்கின்றேன், நோன்பு வைக்கின்றேன், ஹஜ்ஜு செய்கிறேன், ஜக்காத்து கொடுக்கின்றேன், சதக்கா செய்கின்றேன், நன்மையான காரியத்தில் அனைத்தையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் எனக்கு இறைவன் எதற்கு இவ்வளவு சிரமங்களை கொடுக்க வேண்டும், எவ்வளவு நெருக்கடிகளை இறைவன் எதற்காக எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற பொதுவான எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே தோன்றும். இன்னும் எண்ணம் தோன்றும், மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவன், பாவம் செய்யக்கூடியவன், வட்டியை வாங்குபவன், ஹராமான வாழ்க்கையை வாழ்பவன், பாவத்திலேயே மூழ்கி இருப்பவர்கள் எல்லாம் மிக செழுமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கஷ்டத்தை கொடுக்காமல் எனக்கு மட்டும் எதற்காக இறைவன் கஷ்டத்தை கொடுக்கிறான் என்ற எண்ணம் பொதுவாக மனிதர்கள் உள்ளத்திலே தோன்றும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய ஈமான் கொண்ட நம்மை மட்டும் இறைவன் சோதிக்கவில்லை. இறைவன் நம்பிக்கை கொண்ட அவனை மட்டும் வணங்கக்கூடிய, அவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்னுடைய வாழ்க்கையை பயணிக்கக்கூடிய நம்மை மட்டும் இறைவன் சோதிக்கவில்லை. இந்த உலகத்தில் தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தன்னுடைய செய்தியை, தன்னுடைய வார்த்தையை இந்த மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று தான் தேர்ந்தெடுத்த நபிமார்களை அதிகமாக இறைவன் சோதித்திருக்கின்றான். மிக நல்லவர்களாக, மிகச் சிறந்தவர்களாக, ஆக சிறந்த மனிதர்களை தான் தன்னுடைய பிரதிநிதியாக, தன்னுடைய தூதராக, தன்னுடைய வேதத்தை தாங்கக்கூடிய ரசூல்மார்களாக இறைவன் தேர்ந்தெடுப்பான். அப்படிப்பட்ட ரசூல்மார்களை இறைவன் சோதித்திருக்கின்றான். அவர்களுக்கே கஷ்டம் வந்திருக்கிறது என்றால் நீங்கள் நானும் எப்படிப்பட்டவர்கள்?
நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடம், 1000 வருடத்திற்கு 50 வருடம் குறைவாக 950 வருடம் இந்த உலகத்தில் ஏகத்துவ பிரச்சார பணியை செய்தவர். அவருடைய நிலைமை என்ன? சொந்த ஊர் மக்களால் வசைபாடப்படுகிறார். யாரோடு பேசினாரோ, யாரோடு பழகினாரோ, யாரோடு உறவாடினாரோ, யாரோடு நேசம் பாராட்டினார்களோ அப்படிப்பட்ட மக்கள் வசைபாடுகிறார்கள். இவருக்கு என்ன ஆச்சு? நேற்று வரை நம்மோடு சுற்றி திரிந்த ஒரு மனிதர், நேற்று வரை நம்மோடு பழகிய ஒரு மனிதர் இன்று முதல் தன்னை இறைவனுடைய தூதராக, தீர்க்கதரிசியாக, நபிமாராக தேர்ந்தெடுத்துக் கொண்டு இப்படிப்பட்ட செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, அவருக்கு என்ன நேர்மை என்று கேலி கிண்டல் செய்கிறார்கள். அவருடைய மனைவியும் மகனும் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. 950 வருடம் தாவா செய்தார்கள். இன்னும் கப்பலை கட்ட சொல்லி இறைவன் வசனத்தை இறக்கின்றான், வஹியை கொடுக்கின்றான். கப்பலை கட்டிக் கொண்டிருக்கும் பொழுது கூடுதலாக கேலி கிண்டல் செய்கிறார்கள். காரணம் என்ன? கப்பல் செல்வதற்கு சாத்தியக்கூறுகளே இல்லாத ஒரு பகுதி அது. சுற்றி பாலைவன மணல் மட்டும் கண் திறக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருந்துட்டு ஒரு மனிதர் கப்பலை கட்டி கொண்டிருந்தால் அவருடைய மக்கள் என்ன பேசுவாங்க? கடுமையான விமர்சனம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட நெருக்கடி இந்த உலகத்தில் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹலீலுல்லாஹ், இறைவனுடைய நண்பர், தோழர், ஒரு உம்மத்தாக வாழ்ந்திருக்கிறார். நன்மை தீமை பிரித்து வைக்கக்கூடிய ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்பதெல்லாம் இறைவன் தன்னுடைய திருக்குறளை சிலாகித்து கூறுகின்றான். அவ்வளவு பெருமையாக சிலாகித்து அல்லாஹ் தன்னுடைய திருக்குறளை கூறுகிறான் என்பதற்காக அவரை சோதிக்காமல் அல்லாஹ் விட்டு விட்டானோ? அவருக்கு கஷ்டங்களை கொடுக்காமல் விட்டு விட்டானா? அவரையும் சோதித்திருக்கின்றான் இறைவன். தூக்கி நெருப்புல போடுறாங்க. சொந்த ஊர் மக்கள், பெற்ற தந்தை இருக்கிறார் அந்த கூட்டத்துல, உறவாடிய நண்பர்கள் இருக்கிறார்கள், உறவினர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உறவுகள் தான் அவர் தூக்கி நெருப்புல போடுறாங்க. இப்படிப்பட்ட கஷ்டத்தை எல்லாம் கொடுத்தான். பல வருடங்களாக குழந்தையே கிடையாது. பல வருடங்களாக அவருக்கு குழந்தை கிடையாது. பல வருடங்கள் கழித்து அல்லாஹ் அவருக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்கின்றான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுக்கின்றான். கொடுத்துட்டு கூடவே ஒரு சோதனை அல்லாஹ் கொடுக்கிறான். கொடுத்துட்டு கூடவே ஒரு கட்டளையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். அவருடைய மனைவியையும் அவருடைய மகனையும் கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டுட்டு வரும்படி. தயங்கினாரா? யோசிச்சாரா? இறைவன் எனக்கு கொடுத்த கட்டளை, அந்த சோதனை ஏற்றுக்கொண்டார். அவருடைய மனைவியையும் ரொம்ப நாள் கழித்து கிடைத்த அந்த மகனையும் கொண்டு போய் பாலைவனத்தை விட்டுட்டு எந்த ஒரு பேச்சும் பேசாமல் திரும்பி வராங்க. பல வருடங்கள் கழித்து அந்த குழந்தையை மீண்டும் போய் பார்க்கிறார். ஓடியாடி விளையாடக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை மீண்டும் சென்று பார்க்கிறார். அப்போ அல்லாஹ் அவருக்கு ஒரு மறுபடியும் ஒரு கட்டளை கொடுக்கின்றான். மறுபடியும் ஒரு கட்டளை கொடுக்கின்றான். அந்த கட்டளை குறித்து அவருடைய மகன் போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசுகிறார்கள். யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹுக, என்னுடைய அருமை மகனே, அழைக்கிறதே அருமை மகனே, என்னுடைய அருமை மகனே, உன்னை அறுப்பதாக என்னுடைய கனவில் நான் கண்டேன். பொதுவாக நபிமார்கள் காணக்கூடியது, நபிமார்கள் தன்னுடைய கனவில் காணக்கூடியது ஒரு வஹி.
நபிமாருடைய கனவு என்பது ஒரு வகை. அந்த கனவு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், அந்த வகை எப்படி கொடுத்திருக்கிறான்? சொந்த மகனை அறுப்பதாக கனவு காண்கிறார் என்றால் அறுங்கள் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹியை கொடுத்து விட்டான், கட்டளை கொடுத்து விட்டான், கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும். இக்கட்டான சூழலை கொடுத்து விட்டான் அல்லாஹ். இல்லை முடியாது என்று மறுக்க முடியாது. காரணம் சொன்னது சாதாரண மனிதர் அல்ல, இறைவன், கட்டுப்பட்டே ஆக வேண்டும். மகன் போய் சொல்றார், மகனை இப்படி கனவு கண்ட, நீ என்ன சொல்ற, என்ன நினைக்கிற? தப்பிக்கிறதுக்காக இல்ல, தட்டி கழிப்பதற்காக கேட்கல, இறைவனுக்கு வகையை கொடுத்துட்டான். அதை தன்னுடைய மகன் தெரிவிக்கிறார். ஒரு மகனுடைய பதில் எப்படி இருந்தது? அவருடைய மகன் என்ன சொல்கிறார்? யா அபதி, என்னுடைய அருமை தந்தையே, இஃபால் மா துக்மர், இஃபால் மா துக்மர், என்னுடைய அருமை தந்தையே, உங்களுக்கு என்ன கட்டளையாக கொடுக்கப்பட்டதோ அதை செய்யுங்கள், என்னை பொறுமையாளர்கள் ஒருவராக காண்பீர்கள். இன்னும் எவ்வளவோ சோதனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அடுத்தடுத்ததாக அடுத்தடுத்ததாக கொடுத்துக் கொண்டே இருந்தான். அந்த சோதனைகளை நெருக்கடிகளை கடந்து கொண்டே இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் உறுதி மிக்க நபிமார்கள் ஒருவர், இறைவனோடு அதிகமான நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொண்ட ஒரு நபி என்பதற்காக அவரை கஷ்டப்படுத்தாமல் சோதிக்காமல் நெருக்கடிக்குள்ளாகலாம் அல்லாஹ் விட்டு விட்டானா? அவருக்கு சிரமத்தை கொடுக்கிறான். சொந்த ஊர் மக்கள் துரத்துறாங்க, ஃபிரௌனுடைய படை துரத்துகிறது. ஃபிரௌனை பற்றி வரலாறுல படித்திருப்போம். வருங்காலத்தில் தன்னை கொள்வான் என்பதற்காக பச்சிளம் குழந்தையாக இருக்கக்கூடிய அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொன்ற கொடூரன் ஃபிரௌன். அவனை விட மிகப்பெரிய ஒரு கொடூரனை வரலாற்றில் பார்க்கிறது கிடையாது. அவ்வளவு கொடூரனாக கொடூரனாக வாழ்ந்தவன் ஃபிரௌன். அப்படிப்பட்ட ஃபிரௌனை எதிர்த்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய படை தப்பிச் செல்கிறது. அந்த படையை ஃபிரௌனுடைய அராஜக கூட்டம் துரத்திட்டு வருது. கையில சிக்கன விட்டுருவானா? மன்னிச்சு விட்டுருவானா? சரி போங்க, ஏதோ தெரியாம பண்ணிட்டீங்க, மன்னிச்சு விட்டுருவானா? கண்டிப்பாக கொலை செய்து விடுவான். அப்படிப்பட்ட நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டம் தப்பிச்சுட்டு போயிட்டு இருக்குது. முன்னாடி கடல் குறுக்கிடுகிறது, முன்னேறி செல்ல முடியாத அளவுக்கு கடல் குறுக்கிடுகிறது. அப்ப மனிதர்கள் என்ற அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் சொல்கிறார்கள், இன்னாலா முதுரக்கூன், அவ்வளவு நம்ம மாட்டிக்கிட்டோம். பயத்தின் வெளிப்பாடாக மனிதர் என்ற அடிப்படையில் ஈமான்ல குறைவு ஏற்படல, இறைவன் மீது நம்பிக்கை இழக்கல, சாத்தியம் கிடையாது அப்படிங்கறதுனால சொல்றாங்க நம்ம மாட்டிக்கிட்டோம், தப்பிச்சு போக முடியாது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த சோதனையை சரியாக புரிந்து கொண்டார்கள். இது இறைவனுக்கு சோதிப்பதற்காக கொடுத்திருக்கின்றான், நான் இறைவன் மீது சரியான முறையில் நம்பிக்கை தடுமாறாமல் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன மஇ ரப்பி சயஹ்தீனி, நிச்சயமாக இறைவன் என்னோடு இருக்கின்றான், அவன் எனக்கு வழிகாட்டுவான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். அந்த நம்பிக்கைக்கு பதிலனாக அல்லாஹ் வஹியை இறக்குகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய கைத்தடியை கடலில் அடிக்கும்படி ஒரு கட்டளை கொடுக்கின்றான். கடலில் அடிக்கிறார்கள். சாத்தியமற்ற ஒன்று அந்த இடத்துல சாத்தியமானது. கடல் பிளந்தது.
மிகப்பெரிய கடல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய கூட்டத்தாருக்கும் பிளந்து வழி கொடுத்தது. காரணம் என்ன? அந்த சோதனை அவர்கள் சரியான முறையில் புரிந்து கொண்டார்கள். அந்த சோதனை வந்த பொழுது இறைவன் மீது நம்பிக்கை இழக்கவில்லை, நிராசை அடையவில்லை. என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, அவ்வளவுதான், எனக்கு இறைவன் இவ்வளவுதான் கொடுத்திருக்கிறேன் என்ற நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொண்டு நிராசை அடையவில்லை. அந்த இறுதி நேரம் வரை இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கைக்காக கடலை பிளக்கச் செய்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய கூட்டத்தாரையும் அந்த இடத்திலும் தப்பிக்க செய்தான். இவ்வளவு ஏன், இறுதியாக அனுப்பப்பட்டவர், உயிரை விட மேலானவர். சென்ற வாரங்கள் ஜும்மாக்கு கூட பார்த்திருப்போம், அவர் நமக்காக எவ்வளவு செய்திருக்கிறார், நாம் எவ்வளவு நேசிக்க வேண்டும் என்பதற்காக. அப்படிப்பட்ட தூதரை அல்லாஹ் எப்படி சொல்கின்றான், எப்படி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துகின்றான்? ரஹ்மத்தன் லில் ஆலமீன், ரஹ்மத்தன் லில் ஆலமீன். இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாக, மிகச்சிறந்த அருட்கொடையாக அல்லாஹ்வின் தூதரை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எப்படிப்பட்ட சிறப்புகளுக்கு சொந்தக்காரர்? நபிமார்களின் தலைவர், முதல் முதலாக சுவனத்திற்குள் பிரவேசிக்கக்கூடிய ஒரு நபி, கௌசர் என்ற நீர்த்தடாகம் கொடுக்கப்படக்கூடிய ஒரு நபி, இவ்வளவு சிறப்புகள் கொடுக்கப்பட்ட ஒரு நபி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை சோதித்தவர்கள் அல்லாஹ் விட்டு விட்டானா? அவருடைய வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாமல் இருந்து விட்டதா? பிறக்கும் பொழுது தந்தை இல்லை, பிறக்கும் பொழுது தந்தை இல்லை. பிறந்த சில காலகட்டங்களில் தாய் இழக்கிறார், அரவணைத்த பாட்டனாரை இழக்கிறார். பல வருடங்களாக தன்னை பாதுகாத்து குறைஷி காபிர்களிடமிருந்து பாதுகாத்து வளர்த்த பெரிய தந்தை இழக்கிறார். நபித்துவத்தை ஏற்ற முதல் நாள் முதல் தன்னுடைய உறுதுணையாக இருந்த, திருமணம் முடித்தவர் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கிறார்கள். எப்படி நபித்துவ பட்டம் கொடுக்கிறது, கூடுதல் உறுதுணையாக அவருடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட மனைவி சில வருடங்கள் இழக்கிறார். யாரும் நம்பாத பொழுது அல்லாஹ்வின் தூதருக்கு ஆறுதல் சொல்லி துணை நின்று உறுதுணையாக இருந்தவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவரை அல்லாஹ்வின் தூதர் இழக்கிறார்கள். இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவருடைய அனைத்து ஆண் பிள்ளைகளும் மரணித்து விடுகிறார்கள். தான் மரணித்த சிறு காலத்திலேயே அவருடைய மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரிக்கிறார்கள். இன்னும் சொந்த ஊருக்கு வெளியே போறாங்க தப்பிச்சு. உஹதுடைய போர்க்களத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய பற்கள் உடைக்கப்பட்டது. இந்த உலகத்தின் அருட்கொடையினுடைய ரத்தம் இந்த பூமியில் சிந்தப்பட்டது. அவருக்கு அல்லாஹ் கஷ்டத்தை கொடுக்கவில்லையா? இன்னும் ஏன் தாயிஃபுடைய நகரம் பார்த்திருப்போம். மீண்டும் நினைவூட்டலுக்காக தாயிஃபுடைய நகரத்திற்கு மார்க்கத்தை யாராவது ஏற்றுக்கொள்வார்கள், ஓரிரு கொள்கை நம்புவார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுவார் என்ற ஒரு ஆசையில் அல்லாஹ்வின் தூதர் தாவா செய்வதற்காக போறாங்க. தாயிஃபுடைய நகரத்திற்கு மார்க்கத்தை எடுத்துச் செல்வதற்காக செல்கிறார்கள். அங்கே சென்று அங்கே மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களா? எப்படிப்பட்ட எண்ணத்தோடு சென்றார்களோ அந்த எண்ணத்திற்கு நேர் மாற்றமாக அவர்கள் நிராகரிக்கிறார்கள், விரட்டி அடிக்கிறார்கள். சிறுவருடைய கரங்களில் கற்களை கொடுத்து ரஹ்மத்துல் ஆலமீனாக இறைவன் அறிமுகப்படுத்திய அல்லாஹ்வின் தூதரை கல்லால் அடித்து ஊரை விட்டு வெளியேற்றுகிறார்கள். ரத்தம் சொட்ட சொட்ட மயங்கிய நிலையில் அல்லாஹ்வின் தூதர் அந்த ஊரை விட்டு வெளியே வருகிறார்கள். சுப்ஹானல்லாஹ்.
எந்த தூதரை நம்முடைய உயிரை விட மேலாக பார்க்கிறோமோ அப்படிப்பட்ட தூதர் நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்திற்காக இறைவனால் அவ்வளவு சிரமங்களை அனுபவித்திருக்கிறார்கள், அவ்வளவு சோதனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவை அனைத்தையும் கடந்து வந்தார்கள். எந்த நேரத்திலும் இறைவன் மீது வைத்திருந்த நம்பிக்கை துளியளவு குறைவு ஏற்பட்டது கிடையாது, துளியளவு குறைவு ஏற்பட்டது கிடையாது. அனைத்து நேரத்திலும் அந்த சோதனையை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக, அந்த சோதனையின் இறுதியில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கூடுதலாக மாறியதை தவிர எந்த இடத்திலும் குறையில்லை. அப்படித்தான் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட சஹாபாக்களும் இருந்தார்கள். இப்படி இறைவனால் சோதிக்கப்படும் பொழுது, கஷ்டங்களை கொடுக்கப்படும் பொழுது அல்லாஹ்வின் உறுதியோடு அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருந்தார்கள். அதே போன்றுதான் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்டவர்கள் சஹாபாக்கள். அதே சோதனைகள் வரும் பொழுது, கஷ்டங்கள் சிரமங்கள் வரும் பொழுது அந்த சிரமங்களை எல்லாம் சரியான முறையில் கையாண்டார்கள் சஹாபாக்கள். பத்ருடைய போர்க்களம் முதல் போர்க்களம் என்று சொல்லலாம். போருக்காக செல்லவில்லை, ஆனால் போர் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, சண்டை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அல்லாஹ் திரு ஆலோசனை கேட்கிறார்கள். அல்லாஹ் திரு ஆலோசனை கேட்கிறார்கள், என்ன செய்யலாம் சொல்லுங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் முஹாஜிர், உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முஹாஜிர், இருவரும் எந்திரிக்கிறாங்க. தேவையை ஆலோசனை சொல்லிட்டு உட்கார்ந்துடுறாங்க. மீண்டும் அல்லாஹ் தூதர் கேட்கிறார், வேற ஏதாவது ஆலோசனை இருக்கிறதா, வேறு ஏதாவது யோசனை இருக்கிறதா சொல்லுங்க, செய்யலாம். அப்போ ஒரு அன்சாரி எழுகிறார், அன்சார் நபித்தோழர் எழுகிறார், கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்பதை பார்த்தால் அன்சாரியுடைய யோசனை கேட்பதாக தெரிகிறது, அப்படியா? அப்ப அல்லாஹ் தூதர் சொல்கிறார், ஆம் ஆம், அன்சாருடைய யோசனை கேட்கிறேன். காரணம் என்ன? அந்த கூட்டத்தில் அதிகமாக இருந்தவர்கள் அன்சாரிகள், கூட்டத்தில் அதிகமாக இருந்தவர்கள் அன்சாரிகள். மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு சில வருடங்கள், ஒரு சில காலங்கள் தான் ஆகியிருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் போர்க்களம் செல்ல வேண்டும் என்றால் ஒரு மிகப்பெரிய மன உறுதி தேவைப்படும். அதன் காரணமாக கேட்கிறார்கள். அப்ப அந்த அன்சாரி சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் நாங்கள் பையத் செய்திருக்கின்றோம், உங்களிடத்துல பையத் செய்திருக்கிறோம். வெறுமனே எங்களுடைய ஊருக்குள்ள மட்டும், மதீனா நகரத்திற்குள்ள மட்டும், நல்ல நிலையில நிம்மதியாக இருக்கும் பொழுது மட்டும் உங்களை பின்பற்றும் என்று கிடையாது. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, அதை அப்படியே நாங்கள் செய்வோம் என்பதாக அந்த நபித்தோழர் சொல்கிறார்கள். அப்படி என்றால் போர்க்களத்திற்கு கூப்பிடுறீங்களா? வரோம், நாங்க வரோம், தயாராயிரோம், வாங்க சண்டைக்கு போலாம்னு சொல்லி அந்த அன்சாரிகள் தயாரானார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலை இது? இங்க 1000 பேர், அங்க 1000 பேர், சரிசமமான ஆட்களோடு, படை பலத்தோடு, ஆயுத பலத்தோடு, கவசங்களோடு இருக்கிறார்களா? இஸ்லாமிய படை வெறும் 313 அல்லது 314 அல்லது 315, அவ்வளவுதான். காபிர்கள் 1000 நபர்கள் இருக்கிறார்கள். 3 மடங்கு அதிகம், 3 மடங்கு அதிகம். வாகனம் அதிகமாக இருக்கிறது, ஆயுதங்கள் அதிகமாக இருக்கிறது, கவசங்கள் அதிகமாக இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இஸ்லாமிய படையை விட காபிர்கள் எல்லா ரீதியிலும் பலம் வாய்ந்தவர்களாக எண்ணிக்கையில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலும் அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர்களாக இஸ்லாமிய சஹாபாக்கள் போர்க்களத்தை நோக்கி சென்றார்கள்.
அந்த சோதனையை பார்த்து பயப்படல, திரும்பி விரண்டு ஓடல, எதிர்கொண்டார்கள். அந்த நம்பிக்கைக்காக, அந்த சோதனையை எதிர்கொண்ட அந்த எண்ணத்திற்காக அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கினான். அந்த போர்க்களத்துல வானவர்களை இறக்கி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அந்த போர்க்களத்தில் இறைவன் வெற்றியை கொடுத்தான். காரணம் என்ன? அந்த சோதனையை அவர்கள் சரியான முறையில் கையாண்டார்கள். இறுதி நேரம் வரை நிராசை அடையவில்லை. இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கைக்கு பிரதிபலனாக இறைவன் அந்த போர்க்களத்தில் வானவர்கள் மூலமாக வெற்றியை கொடுத்தான். அதே போன்றுதான் உஹதுடைய போர்க்களமும் சேதம் அதிகம் தான் இஸ்லாமியர்களுக்கு. ஒரு இடத்துல போய் தஞ்சம் அடைகிறாங்க, ஓய்வு எடுக்கிறாங்க. சிறிது நேரம் தான் ஆயிருக்கும், ஒரு கூட்டம் ஓடி வருகிறது. இந்த கூட்டம் ஓடி வருது சொல்லுது, கால லஹுமுன் நாசு இன்னன் நாஸ கத் ஜமஊ லக்கும் ஃபக்ஷௌஹும். இந்த ஓடி வந்த கூட்டம் சொல்லுது, இன்னன் நாஸ கத் ஜமஊ லக்கும் ஃபக்ஷௌஹும். உங்க கூட இப்ப சண்டை போட்டாங்கல்ல, இவ்வளவு நேரம் அவங்களை எதிர்த்து போரிட்டார்கள்ல, அந்த கூட்டம் மறுபடியும் படை திரண்டுருச்சு, மறுபடியும் ஒன்று திரண்டு விட்டார்கள். உங்களை அழிப்பதற்காக, உங்களை தாக்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபக்ஷௌஹும், அவர்கள் கொஞ்சம் பயந்துக்குங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை கொடுக்குறாங்க. எப்படிப்பட்ட நிலையில அவங்க இருக்கிறாங்க? போர் பயிற்சிகளை செய்து, ஆயுதங்கள் தயாரோடு, வாகனங்களை அணிவகுத்து, நல்ல திட்டத்தோடு இல்ல, இப்பதான் சண்டை போட்டுட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. உறவுகளை இழந்து, உயிர்களை இழந்து, உடல் உறுப்புகளை இழந்து, பொருளாதாரத்தில் சேதத்தை ஏற்படுத்தி, ரத்தத்தை சிந்தி ஒரு இடத்துல வந்து தஞ்சம் அடைந்திருக்கிறாங்க. சரியான முறையில் ஓய்வு எடுக்கல, மருந்து எடுத்துக்கல. அப்படி இருக்கும் பொழுது மறுபடியும் போர் என்றால் அவர்கள் உள்ளத்தில் எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்திருக்கு, எப்படி பயந்திருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் அவர்களை குறித்து வர்ணிக்கின்றான், ஃபஸாதஹும் ஈமானா, ஃபஸாதஹும் ஈமானா. அப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலை அவர்கள் கொடுத்த பொழுதிலும் ஃபஸாதஹும் ஈமானா, அவர்களுடைய உள்ளத்தில் இறை நம்பிக்கை அதிகரித்தது. அதுதான் நமக்கு வேணும், அதுதான் நமக்கு வேணும். அவர்கள் உள்ளத்தில் ஈமான் அதிகரித்தது. அந்த ஈமானின் வெளிப்பாட்டாக அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், இறைவன் எங்களுக்கு போதுமானவன், இறைவன் எங்களுக்கு போதுமானவன், அவன் எங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள என்பதாக அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள். இன்னும் எத்தனையோ சஹாபாக்களை பார்க்க முடியும். எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலை வந்த பொழுதிலும் மார்க்கத்தை விட்டு அவர்கள் தடம் புரண்டதே கிடையாது. ஏன்? இறைவன் மீது வைத்திருந்த நம்பிக்கையில் எந்த விதமான குறைவு ஏற்பட்டது கிடையாது. ஒரு தம்பதி வாழ்ந்தார்கள். மார்க்கத்திற்காக முதல் முதலாக உயிர் தியாகம் செய்தவர்கள் யாசீர் ரலியல்லாஹு அவர்களும் அவருடைய மனைவி சுமையார் ரலியல்லாஹு அவர்களும். அல்லாஹ் அவர்கள் மீது அருள் புரியணும். காப்பிர்கள் அவர்களை பிடிச்சிடுறாங்க, கட்டி வச்சுட்டு சொல்றாங்க, நீ ஏற்றிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை விட்டு முஹம்மது கொண்டு வந்த மார்க்கத்தை விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டு நம்முடைய பழைய மதத்திற்கு திரும்பி வந்துரு, மூதாதையருடைய கொள்கைக்கு திரும்பி வந்துரு, உங்களை விட்டுறோம். கடுமையாக நோவினை செய்கிறார்கள், துன்பத்தை செய்கிறார்கள், அடிச்சு துன்புறுத்துறாங்க. என்ன ஒரே வைச்ச கோரிக்கை என்ன? மார்க்கத்தை விட்டுட்டு, இஸ்லாமை விட்டுட்டு லாத்து உஸ்ஸா மனாத்து தான் உங்களுடைய கடவுளை சொல்லிட்டு திரும்பி வந்து உங்களை சுதந்திரமா விட்டுறோம். மரணிக்கும் வரை இறைவன் மீது வைத்திருந்த நம்பிக்கையில் அவர்கள் உள்ளத்தில் குறை ஏற்படவே இல்லை. அதன் காரணமாக எப்படி கொலை செய்யப்பட்டார்கள் தெரியுமா? யாசீர் அலன் அவர்கள் இரண்டு கூறுகளாக பிளக்கப்படுகிறார். இரண்டு கூறுகளாக பிளக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அதே போல அவருடைய மனைவி சுமையார் அலன் அவர்கள் ஈட்டியை வைத்து அவருடைய மறைவு உறுப்பில் குத்தி கொலை செய்யப்படுகிறார். இப்படி இக்கட்டான சூழ்நிலை வந்த பொழுதிலும் அவர் ஏற்றிருந்த மார்க்கத்திலும் உள்ளத்தில் கொண்டிருந்த இறை நம்பிக்கையிலும் எந்த விதமான குறைவு ஏற்படவில்லை. இதுதான் நமக்கு வேண்டும். அப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களுக்கும் எனக்கும் இறைவன் கொடுக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தவனாக எனது முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வன்னாஸ் அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய முதல் உரையில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு இறைவன் கொடுத்த யதார்த்தங்களில் ஒன்று இறைவனால் சோதிக்கப்படும் என்பதை குறித்து ஒரு சில உதாரணங்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய இந்த உலகத்தில் நீங்களும் நானும் படைக்கப்பட்டது ஒரு சுகமான வாழ்க்கை வாழ்வதற்காக கிடையாது. ஒரு நல்ல மகிழ்ச்சியான மனம் போன போக்கில் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு எப்பொழுது மரணம் வருமோ அப்பொழுது மரணத்தை அனுபவித்துக் கொண்டு செல்லலாம் என்பதற்காக இந்த உலகத்தில் நீங்களும் நானும் படைக்கப்படவில்லை. அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்தில் நீங்களும் நானும் படைக்கப்பட்டது, மரணமும் வாழ்வும் படைக்கப்பட்டது இறை சோதிப்பதற்காக, சோதிக்கப்படுவதற்காக. யார் அழகான செயல்களை செய்பவர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த உலகத்திலே மரணத்தையும் வாழ்வையும் நாம் படைத்திருக்கின்றதாக அல்லாஹ் தன்னுடைய திருக்குறளில் பேசுகிறான் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் சோதனை வந்தே தீரும். சோதனை வந்தே தீரும். அதனுடைய வடிவங்கள் வேறாக இருக்கலாம். ஒருவருக்கு பொருளாதாரத்தில் கஷ்டம் இருக்கும், இன்னொருவருக்கு நோய் என்ற ரீதியில் இருக்கும், இன்னொருவருக்கு குடும்ப பிரச்சனை இருக்கும், இன்னொருவருக்கு வேற ஏதாவது வியாபாரத்துல சிக்கல் இருக்கும், வாகனம் இருக்காது. இப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சோதனை இருக்கும். அதனுடைய வடிவங்கள் மாறிக்கொண்டே இருக்குமே தவிர சோதனை என்பதை மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து ஒருபோதும் பிரிக்கவே முடியாது என்பதற்கு தான் இவ்வளவு உதாரணங்களை சொன்னோம். இந்த உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்தவர்கள் இறைவனுடைய வார்த்தைக்கு மாற்று கருத்து தெரிவிக்காமல் ஏன் உள்ளத்தில் மாற்றமான எண்ணத்தை கூட எண்ணாதவர்கள் நபிமார்கள். அப்படிப்பட்ட நபிமார்களையே கடுமையான முறை இறைவனை சோதனை கொடுத்திருக்கிறான் என்றால், அப்படிப்பட்ட ரசூல்மார்களுக்கு அவ்வளவு சிரமங்களை இறைவன் கொடுத்திருக்கிறான் என்றால், பாவத்திற்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம்.
திரும்பிய இடமெல்லாம் பாவம் என்ற ரீதியில் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எந்த அளவுக்கு நம்முடைய உலகம் சென்று கொண்டிருக்கிறது என்றால், இதெல்லாம் பாவமே கிடையாது, இதற்கெல்லாம் ஒரு தண்டனை கிடையாது, இதெல்லாம் இந்த உலகத்தின் நியதிதானே, உலகத்தில் மனிதர்கள் செய்யாதே நான் செய்துவிட்டேன் என்ற அடிப்படையில் பல பாவமான காரியங்களை நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நம்மை இறைவன் சோதிப்பானா, சோதிக்காமல் விட்டு விடுவானா? கண்டிப்பாக சோதிப்பான், கண்டிப்பாக சோதிப்பான். அப்படிப்பட்ட சோதனைகள் வரும் பொழுது நம்முடைய உள்ளத்தை நாம் தயாராக வைத்திருக்க வேண்டும். நல்ல நிறைய இருக்கும் பொழுது பேசுவோம், இறைவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கணும், இறைவன் தான் எனக்கு பொறுப்பாளி, அவன் தான் பாதுகாவலன், அவன் மீது நான் பாரத்தை வைத்திருப்பேன் என்பதாக. நெருக்கடி வரும் பொழுதுதான் நம்முடைய இறை நம்பிக்கை, உண்மையான இறை நம்பிக்கை வெளிப்படும். அப்படிப்பட்ட சோதனைகள் வரும் பொழுதும் என்னுடைய உள்ளத்திலிருந்து சஹாபாக்கள் கூறிய ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்ற வாசகம் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது. மாற்றமாக இறைவன் மீது நிராசையடைந்து, வாழ்க்கை நிராசையடைந்து மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்களை செய்த அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் ஈமான் கிடையாது. அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் நம்மிடத்தில் பேசுகின்றான், உங்களை சோதித்து அவன் மீதாக பேசுகின்றான். அல்லாஹ் சொல்கிறான், அம் ஹஸிபித்தும் அன் ததுகுலல் ஜன்னah ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء. லேசா சுவனத்திற்கு போயிடலாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அல்லாஹ் இப்படியே நம்மோடு பேசுகின்றான். இலகுவாக, ரொம்ப லேசாக, சிரமம் இல்லாமல் சுவனத்திற்குள் போயிடலாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு முன் ஒரு கூட்டம் வாழ்ந்தது, உங்களுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் வாழ்ந்தது, அவ்வளவு கஷ்டங்கள் அனுபவித்தார்கள், அவ்வளவு சிரமங்கள் அனுபவித்தார்கள். அந்த சிரமங்களை எல்லாம் நீங்கள் அனுபவிக்காமலே இலகுவாக சுவனத்துக்கு சென்றீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ் இந்த சிரமங்களை பற்றி ஒரு சில நிகழ்வுகளை சொல்வார்கள். அப்படியே தூக்கி நெருப்புல வச்சிருவாங்களாம், வெறுமையோட தூக்கி நெருப்புல படுக்க வைத்திருவார்களாம். இரும்பு ஆணியை வைத்து தோலை அப்படியே கிழித்தெடுப்பார்களாம். இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் மார்க்கத்தை ஏற்ற ஒரே காரணத்திற்காக நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமூகம், நம்முடைய முன்னோர்கள் முன்னோடிகள் அனுபவித்திருக்கிறார்கள். அந்த சிரமங்கள் எல்லாம் நமக்கு வருமானம் தெரியாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றதை போன்று சோதனைகளை கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட சோதனைகள் வரும் பொழுது நம்முடைய ஈமானை, நம்முடைய இறை நம்பிக்கையை, நம்முடைய இஹ்லாஸை சரியான முறையில பாதுகாத்துக் கொண்டு அந்த சோதனைகளை உறுதியாக கையாண்டால் ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்வதை போன்று வபஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி இருக்கிறது என்பதாக சொல்கிறானே, அந்த சோதனைகளை எல்லாம் பொறுமையோடு மார்க்கத்தின் ரீதியில் கையாண்டால் அந்த பொறுமையாளர்கள் ஒருவராக நீங்களும் நானும் இருப்போம். அந்த பஷீர் என்பது சோனமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்கு அல்லாஹ்வுடையார்களே, சோதனை என்பது உலக வாழ்க்கையினுடைய, மனித வாழ்க்கையினுடைய யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி ஒரு வாழ்க்கையை நம்மால் நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது. சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி வரும் பொழுதெல்லாம் நம்மால் முடிந்த அளவுக்கு இறைவனிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு இறைவனிடத்தில் நெருங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நெருங்கிக் கொண்டே இருந்தால் அந்த சோதனைகளிலிருந்து தப்பிப்பதற்கு வழியையும் வாய்ப்பையும் இறைவனுக்கு கொடுத்து நாளை மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் உங்களையும் என்னையும் ஒன்று கூட்டுவான் என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.